ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பாடு செஞ்சுருக்கோம்னா சப்பாத்தியும் முட்டை கறியும் தான் செஞ்சுருக்கோம். இந்த முட்டை கறி ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் செஞ்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செஞ்சோன்னு. இதுக்கு முதல்ல முட்டையை எடுத்து அவிச்சுக்கலாம். அது மாதிரி கொதிக்கிற தண்ணியில் முட்டையை எடுத்து அவிச்சுக்குவோம். நான் வந்து ஒரு ஆறு முட்டை போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அவிச்சுக்கோங்க. இது வேகட்டும். அதுங்காட்டிலும் இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி பாருங்கள், இவ்வளவும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தாராளமாகவே போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஒரு ரெண்டு கொத்து புதி புதினா, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
லோகநாதன் தாரணிங்கிறவங்களுக்கு கல்யாண நாள் ஏழாம் தேதி சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அவங்க ரெண்டு பேரும் நீடோடி வாழணும், புள்ள குட்டியோட சிரஞ்சீவியாக நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் பிரேமநாராயணன் குடும்பத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க அமோகமாக நல்லா இருக்கணும், குடும்பத்தோட புள்ள குட்டியோட நல்லா அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பூஜாங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்துங்க.
அவங்களுக்கு சட்டுன்னு கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி இந்த எல்லா சாமியும் வேண்டிக்கிறேன். சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கோமதி மன்னார்குடின்னு அவங்க குடும்பம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு அவங்க கஷ்டமெல்லாம் தீர்ந்து நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முட்டையை அவிச்சு இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை எல்லாத்தையும் இப்படியே குப்பரை குப்பரை எடுத்து போட்டுக்குவோம். இது மாதிரி முட்டையெல்லாம் பொறுக்கி வச்சுட்டு இதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர் பொடி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுக்கலாம். இது அப்படியே மெதுவாக எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். ஒரு சைடு வந்த உடனே பரட்டி போட்டுக்குவோம். இது அப்படியே போட்டு ஒரு சைடு நல்லா செவந்தோடனே மெதுவாக அப்படியே பூ போல் பரட்டிக்கலாம். முட்டைக்கரு வெளியில் வந்துடாமல் அழகாக அது மாதிரி பொறுமையாக பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அழகாக பரட்டி விட்டோம். அந்த பக்கமும் கொஞ்சம் செவரட்டும், நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா முட்டை நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ அது கூடயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிச்சுக்குவோம். பாருங்கள், இவ்வளவு ச சிட்டு பல்லாரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது மாதிரி நைஸாக கட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், சின்ன ஸ்பூன் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கரம் மசாலா, இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. இதை அப்படியே நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்ருவோம். இது கூடவே அடித்து வச்சோம்ல பேஸ்ட்டு, அதை இதோட போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க இது. சப்பாத்தி புரோட்டாவுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் பச்சையாக தானே அரைச்சி ஊற்றிருக்கோம், அதனால் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கு ரொம்ப பொருளெல்லாம் நம்ம சேர்க்கலை, ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டேன். இப்போ இந்த மிக்சியில் அரைச்சோம்ல, அதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு கொதி வரட்டும், நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ முட்டையெல்லாம் அதில் சேர்த்துருவோமா? ஆகா பொறுமையாக அப்படியே சேர்த்துருவோம். அவ்வளோதான். இதை பொறுமையாக அப்படியே ஒரு கலர் கலரி விட்டோம்னா இந்த முட்டையில் அந்த மசாலாலாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அவ்வளவுதான். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். முட்டைக்கறி ரெடி ஆகிட்டு சப்பாத்தி, தோசை, அப்புறம் புரோட்டா இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை சப்பாத்தி போட்டு சுட சுட எடுத்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். இப்படி பிச்சு இந்த முட்டையோடு எடுத்து சாப்பிடையில உண்மையில செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இருக்கட்டும், அம்மா அப்பாவை கொண்டு போய் சூடாக கொடுத்துட்டு வந்து அப்புறமா நம்ம சாப்பிடுவோம். வாங்க போகலாம். என்னப்பா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்பா.
என்னம்மா சாப்பாடு செஞ்ச?
இதோ இன்னைக்கு சப்பாத்தி தாம்மா போட்டேன், முட்டை கிரேவியும் சூப்பராக இருக்கு.
சப்பாத்தியா? சரிம்மா சரிம்மா.
நான் ஒரு ரூபா சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
முட்டையோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்குப்பா,
நல்லா இருக்குல்லப்பா?
நல்லா இருக்குது. ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பாய்.
சரி சாப்பிடுங்க நீங்கள்.
உங்கள் பாப்பா முட்டை கறி பண்ணி சப்பாத்தி போட்டுக்கிட்டு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.